அட்சய திருதி தினத்தைப் போல ஆடிப்பெருக்கு நன்னாள் நகை வாங்க சிறப்பானது என்று கருதப்படுகிறது. இந்த நாளில் நகை மட்டுமின்றி பிற பொருட்களும் வாங்கலாம். நாம் செய்கின்ற நற்செயல்களால் புண்ணியம் எப்படி பெருகுகிறதோ அதுபோல் இந்நாளில் தொடங்கும் சேமிப்பும் பல மடங்காக பெருகும் என்று கூறுவார்கள். இன்றைய தினம் தங்கம் விலை குறைந்துள்ளதால் ஏராளமானோர் நகை வாங்குவதற்கு தங்கக் கடைகளில் குவிந்துள்ளனர். ஆடிப்பெருக்கு பண்டிகை கொண்டாடப்படும் இன்றைய தினம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ரூபாய் 10 குறைந்து 6450க்கும் சவரனுக்கு ரூபாய் 80 குறைந்து ஒரு சவரன் 51,600க்கும் விற்பனையாகிறது. நேற்று ஆகஸ்ட் 2ஆம் தேதி தங்கம் விலை கிராமுக்கு 30 ரூபாயும் சவரனுக்கு 240 ரூபாயும் உயர்ந்த நிலையில் இன்று கணிசமாக குறைந்துள்ளதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அதேபோல 18 கேரட் தங்கம் விலை கிராமுக்கு 8 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 5284 ரூபாய்க்கும் சவரனுக்கு ரூபாய் 64 குறைந்து ஒரு சவரன் ரூபாய் 42,272க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையும் கிராமுக்கு ரூபாய் 1 குறைந்து ஒரு கிராம் 90 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 90,000க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.